எனது அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். வணக்கம். நான் இங்கே வரும்போது நினைச்சிட்டு வந்தேன், அறுபது ஏழு எழுபதுகளெல்லாம் பார்த்தேன்னா வாக்கிங் போகிறோம் இல்லைங்களா, எல்லாரும் தடி ஊனிட்டு தள்ளாடி வருவாங்க. அவங்க வந்து பயந்துட்டேன், எல்லாரும் எண்பது பக்கம், என்னை விட எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத பார்த்தோன்னே மிக்க மகிழ்ச்சியா. அவர் தொண்ணூத்தஞ்சுங்கிறாரு, தொண்ணூத்தி ரெண்டுங்கிறாரு, நூறுங்கிறாரு. எனக்கே ஒரு மகிழ்ச்சி. எப்படின்னா மக்கள் வாழ வேண்டும் என்பதுதான், எப்படி வாழ வேண்டும் என்பது இவர்கள் மாதிரி வாழ வேண்டும். யார் மாதிரி? கோவி ஐயா மாதிரி வாழ வேண்டும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்தாரா, இருபத்தஞ்சுல பிறந்தாரா? அடிமை இந்தியாவில் பிறந்தார் கோவி அவர்கள். அடிமை இந்தியாவில் பிறந்தாங்க. ஆனா சுதந்திர இந்தியாவில், சுதந்திர நாட்டில் அறிவியல் வளர்ச்சி, தொழில் புரட்சி, எல்லா புரட்சிகளும், கல்வி, கல்வினா அவர் அவர் காலத்தில் இருந்த கல்வி வேறு, நம்ம காலத்தில் இருக்கிற கல்வி வேறு. எவ்வளவு புரட்சிகள் ஏற்பட்டிருக்கிறது. அத்தனை புரட்சியும் தாண்டி வந்து இன்று தனது நூறாவது ஆண்டை முடிச்சுட்டு நான் இன்னும் ஒரு நூறு வருஷம் இருப்பேன், நீங்க யாரும் என்னை கேட்கறதுக்குன்னு உட்கார்ந்துருக்கார். அதனால அவர் இன்னும் நூறு ஆண்டு வாழணும். ஏன்னா தந்தை பெரியார் சொல்லுவாரு, நான் அச்சுன்னு தும்முனா என்ன சொல்லுவோம், நூறு ஆயுசும்பா. கால் வந்தா நூறு ஆயுசு நல்லா இரும்பா. ஏண்டா கஞ்சத்தனமா சொல்றேன், சொல்லு ஒரு ஆயிரம் ஆண்டு உள்ளுவதெல்லாம் உய உள்ள. அவர் இன்னொரு நூறு ஆண்டு இருக்கட்டும், நான் வந்து மீண்டும் அதை வாழ்த்தணும்னு நான் ஆசைப்படுறேன். எப்படி பாத்தீங்களா சுயநலம். ஆனா அவர் வந்து என்னன்னா, அவருடைய இலக்கிய ஆர்வம் யாராலையும் தடை செய்ய முடியாது. தமிழ் மொழி மீது இருக்கிற பற்று, பற்று என்பதை காட்டிலும் காதல். நிறைய போராட்டங்கள், நிறைய வாழ்க்கையில் சந்திச்சிருக்கிறாரு. ஆனாலும் கூட நான் இப்படித்தான் வாழ்வேன் என்பது வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இன்றைய இளைய தலைமுறைக்கு அவர் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். இன்றைய இளைய தலைமுறைகள் வந்து நம்ம எவ்வளவு நாள் இருப்போங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஏன்னா நாற்பது ஐம்பதுல காணாம போயிடுறாங்க அவருக்கு. இன்றைய ஏன்னா இந்த நுகர்வோர் கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு, பார்த்துருப்பீங்க. இந்த நுகர்வோர் கலாச்சாரம் வந்து பெரிய மாற்றம் ஏற்படுது. அவர் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார் யாரோ கோவி ஐயர்கள். ஒருவேளை இந்த நுகர்வோர் கலாச்சாரத்தை பார்த்து, மாற்றத்தை பார்த்து மயங்கி தயங்கி இருந்திருக்கலாம், இல்லைன்னா மருண்டு இருக்கலாம். எவ்வளவு வேகமாக முன்னேறிவிட்டது. இட்லியா ஐயா எல்லாம் யாரா சாப்பிடா, பீஸா கொண்டா, பர்கர் கொண்டா, அதை கொண்டா, இதை கொண்டான்னு சொல்ல விட்டு என்னம்மா நீ அந்த காலத்துல வரைக்கும் இட்லி சாப்பிட்றேன்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரு, இன்னைக்கு வரைக்கும் பழைய சோறு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு. ஏன்னா அவர் மருத்துவர், தன்னுடைய உடம்பை எப்படி பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று தெரியும். ஆகவே நூறு அப்படியே பிரமிச்சு பார்த்தேன் நான் அவருடைய அனுபவங்கள் எப்படி இருந்திருக்கும், இந்த அவருக்கு என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட்டிருக்குமோ அத்தனையும் ஒரு புத்தகமாக வெளியிட்டால் இன்றைய இளைய தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கு என்று என்று சொல்லி அவரை நான் ஒரு புத்தகமாக எழுத சொல்லுகின்றேன். அந்த நூறு வகையில என்னென்ன அனுபவங்கள் இருந்திருக்குன்னா, எத்தனை பேர் அவரை நம்ம ஏசி இருப்பார்கள், எத்தனை பேர் நையாண்டி பண்ணி இருப்பார்கள், எவ்வளவு பேர் அவர்கள் தூட்டி இருப்பார்கள், எவ்வளவு பேர் அவர்கள் போற்றி இருப்பார்கள், ஏக்க இரவங்கள், இன்பம் துன்பம் எல்லாத்தையும் சந்தித்து வந்துட்டார் அவர். அது மட்டும் இல்லை, என்னை பார்த்து எள்ளி நகையாடியவர்கள் எல்லாம் பார்த்து நான் இன்றும் ஆண் ஆயுளோடு சுகமாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் நம்ம கோவி அவர்கள் அவர்கள். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையிலே பழைய நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கோம். கஷ்டம், நஷ்டம், இன்பம், துன்பம், உயரம், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். நாம அத்தனையும் பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கணுங்கிறத ஒரு உதாரணமாக இருக்கிற ஒரு உத்தம புருஷர் தான் நம்ம கோவி அவர்கள். ஏன்னா இவர் வந்து நான் பார்த்து ஆச்சரியப்படுவேன், நூறு வயதில் எப்படி குடும்பம் இங்க உட்காராரு, அங்க உட்காரு, அங்க போறாரு, இங்க போறாரு, இன்னும் அவர் தடி இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னும் நான் இளையவன், நான் இன்னும் இளையவன் என்று சொல்லிக்கொண்டு அங்கங்க அலைஞ்சிட்டே இருக்கிறாரு. அதை பார்க்கிற பொழுது உண்மையாலுமே எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ் பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஏன்னா அது சொல்லி நானே சொல்லிட்டு இல்லைங்களா, சிக்கனமா சொல்லாம பல ஆண்டுகள் ஆரோக்கியத்தோடும் அறிவோடும் செல்வத்தோடும் நல நல நலத்தோடும் புகழோடும் போற்றுவர்கள் போற்றட்டும் தூற்றுவர்கள் தூற்றட்டும் என்று சொல்லி மிக்க மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஐயா, நீங்கள் நூறாண்டு வாழணும். நான் வந்து மீண்டும் உங்களை வாழ்த்துறேன். இன்னும் ஒரு நூறாண்டு வாழணும். நான் வந்து இதே மேடையில ஒரு வந்து அவரை வாழ்த்த போறேன். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும் முதல் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேசுவதற்கெல்லாம் தயார் பண்ணல, திடீர்னு கூப்பிட்டுட்டாரு. எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களோட ஒரு குடும்பத்து உறுப்பினர் மாதிரி. என் என்னோட இப்ப வந்ததுலேருந்தே எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு ஆதங்கம், இந்த இந்த இடத்துல எங்க அப்பா இல்லை அப்படின்றது. எங்க அப்பா வந்து சுப்பிரமணியம் டெய்லர் கணபதி, பெரும்பாலானவர்கள் பரிச்சயமானவர்கள் தான். இந்த ஒரு ஒரு இந்த ஒரு கூட்டம் நிகழும் போது அப்பா எப்படினாலும் வந்துடுவார். அன்னூருக்குனாலும் எங்கே எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் அண்ணா சண்முகண்ணா எப்படி அப்பா வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாரு. ஸோ அந்த இதை வந்து ரொம்ப உள்ள வந்ததுலேருந்து எனக்கு அது தோணிகிட்டே இருந்தது. அது ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எல்லாரும் ஐயா சண்முகண்ணா அப்பாலாம் வந்துட்டு வீட்டில் ரொம்ப பேசிகிட்டு இருப்பாங்க நிறையா. ஸோ அவர் அந்த நினைவுகள் எனக்கு ரொம்ப பசுமையாக இருக்குது. இப்பவும் அவர் எங்களோட குடும்ப உறுப்பினர் தான் நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள். அவரோட நூறு வயசு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அரிது, நூறு வயது இருக்குது அப்படிங்கிறது. அப்போ நூறு வயதுங்கிறப்போ அந்த காலத்துல எல்லாமே எதுவுமே இல்லாத காலத்துலயும் அவர் வாழ்ந்திருக்காரு. இப்ப எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய காலத்துலயும் வாழ்ந்திருக்காரு. ஸோ அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ எல்லா வசதிகளும்னா அந்த அவர் பிறந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெயினா அறிவியல் வளர்ச்சி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. கரண்ட் இல்லாம இருந்திருப்பாரு.
வாகனம் இல்லாமல் இருந்திருப்பாரு, நிறைய வசதிகள் இல்லாமல் இருந்திருப்பாரு. இப்போ இப்போ இந்த இருபது வருஷமா தான் ஃபோனு, தொலைத்தொடர்பு இதெல்லாம் நிறைய இருக்கு. அவர் அந்த தொலைத்தொடர்பு கூட இல்லாத காலத்துல பிறந்து அவரோட அனுபவம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. அந்த அனுபவம் எல்லாம் வந்துட்டு இருக்கும். என்னோட வயசுக்கு எனக்கு இந்த அனுபவம் இருக்கு. எல்லாமே இல்லாமையும் இருந்திருக்கேன், எல்லாம் இருக்கிறப்போ இருந்திருக்கேன். என்னோட என்னோட வயசு இப்போ ஐம்பத்தி ஏழு, அவரோட பாதி வயசுன்னு வச்சுக்கலாம். என்னோட வயசுக்கே நான் நிறையவே மாற்றங்கள் பார்த்துருக்கேன். அப்ப அவரோட அனுபவம் இதுவும் வந்துட்டு ரொம்ப பிரமிக்க வைக்குது. அப்படியே யோசிச்சு பார்த்தா அப்பா எப்படி இருந்த காலத்துல இருந்து எப்படி ஒரு மாற்றம், எல்லா மாற்றத்தையுமே கண்டிருக்காரு. உண்மையாமே இந்த காலகட்டத்தில் வாழ்பவர்கள் வந்துட்டு மிக மிக சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைச்சிருக்கு அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில். இப்ப நம்ம இந்த கூட்டத்து அரங்கத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே கூட அப்படி சொல்லலாம். நம்ம நிறைய எல்லாமே இல்லாம இருந்ததும் இருந்திருக்கோம், எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்திருக்கோம். அதுல ஐயாவோட அனுபவம் மிகப்பெரியது. அதை கண்டு ரொம்ப வியக்கிறேன். உண்மையாமே ஐயா வந்துட்டு இன்னும் உடல் நலத்தோடும் உள நலத்தோடும் நான் மீண்டும் அம்மா சொன்ன மாதிரி இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ வாழ்த்துக்கிறேன். அனைவருக்கும் வணக்கங்க. நன்றி.
நன்றி. அம்மா அவர்கள் தனது.